அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் நாம ஓதக்கூடிய குர்ஆன் எப்படி உருவாக்கப்பட்டுச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? தெளிவா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. மொத்த குர்ஆனுடைய வசனங்கள் 6236. பிஸ்மில்லாவை சேர்த்தா 6348 ஆயத்துக்கள். ஆரம்ப காலத்துல குர்ஆனுடைய வசனங்களை விலங்குகளோட தோள்கள், எலும்புகள், மரக்கட்டைகள், கற்கள் இதிலெல்லாம் எழுதி வச்சிருந்தாங்க. சஹாபாக்கள் 75 பேர் முழு குர்ஆனையும் மனனம் செஞ்சிருந்தாங்க. 900 நபி தோழர்களுக்கு மதீனால உள்ள மஸ்ஜித் நபவியில மதர்சா தொடங்கி எழுதவும் வாசிக்கவும் கற்றுக் கொடுத்தாங்க. அரேபியால பல பேச்சு வழக்கு இருந்த காரணத்தினால மற்ற கோத்திரத்தை சேர்ந்தவங்க குர்ஆனை புரிஞ்சுக்க சிரமப்பட்டாங்க. இதை சரி செய்ய 7 பாவனைகள்ல குர்ஆன் கற்றுக் கொடுக்க அனுமதி அளிக்கப்பட்டுச்சு. குர்ஆனை இன்னும் பரவலா புரிஞ்சுக்க முடிஞ்சது. இந்த உச்சரிப்பு வேறுபாடுகள் குர்ஆனோட எழுத்து வடிவத்தை பாதிக்கல. இது பேச்சு மூலம்தான் வித்தியாசப்பட்டுச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணிக்கும் போது குர்ஆன் இப்படி தான் இருந்துச்சு. நூற்றுக்கணக்கான நபி தோழர்கள் அங்கீகரிக்கப்பட்ட 7 வித்தியாசமான கோத்திரங்களோட உச்சரிப்பு முறையில மனனம் செஞ்சிருந்தாங்க. இன்னும் மதீனாலையும் அதை தாண்டி உள்ள பகுதிகள்லையும் குர்ஆனை எழுதி வச்சிருந்தாங்க. குர்ஆன் வசனங்களை அத்தியாயமா, அதாவது சூறாக்களா பிரிக்கிற முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கும்போதே செய்யப்பட்டிருந்துச்சு. ஒரு ஒரு வசனமும் தனித்தனியா இறக்கப்பட்டனால நபி தோழர்கள் ஒவ்வொருத்தரும் அதை வேற வேற வரிசையில ஒரு தொகுப்பா வச்சிருந்தாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலத்துல யமாமா யுத்தத்துல குர்ஆனை மனனம் செஞ்ச பல நபி தோழர்கள் மரணிச்சிட்டாங்க. இப்படி குர்ஆன் மனனம் செஞ்ச எல்லாரும் மரணிச்சிட்டா என்ன ஆகும்னு யோசிச்சாங்க. எப்படியாவது குர்ஆனை பாதுகாக்கணும்னு உணர்ந்தாங்க. எழுத்து வடிவத்துல இருந்த குர்ஆனுடைய எல்லா பாகத்தையும் முழுமையா தொகுப்பா அமைக்க முடிவு செஞ்சாங்க. இதை செய்ய ஜெயித் பின் தாபித் ரலியல்லாஹு அன்ஹுவை நியமனம் செஞ்சாங்க. நபி தூதர் முன்னிலையில எழுதப்பட்ட வசனங்களை மட்டும் இதுக்காக தேர்வு செஞ்சாங்க. இந்த வசனங்கள் நபி முன்னிலையில முழு குர்ஆனையும் மனனம் செஞ்சவங்களை வச்சு உறுதிப்படுத்தப்பட்டுச்சு. இதன் மூலமா தவாத்தர் பல வழிகள்ல உறுதிப்படுத்தப்பட்ட பிரதி மூலங்கள் நடைமுறைக்கு வந்துச்சு. குர்ஆன் வசனங்கள் 100% குர்ஆனுடைய வசனங்கள் தான்னு உறுதிப்படுத்த ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்பு படாத பல குர்ஆனை மனனமிட்டவர்களுடைய தொடர்பு தேவைப்பட்டுச்சு. இது போல ஜெயித் பின் தாபித் ரலியல்லாஹு அன்ஹு கிட்ட வந்த ஒவ்வொரு வசனமும் எழுத்து மற்றும் வாய்மொழி மூலமாகவும் சரிபார்க்க முடிஞ்சது. இந்த நிகழ்வு குர்ஆன் தொகுப்புல சேர்க்கப்பட்ட ஒவ்வொரு வசனமும் இறை தூதர்கிட்ட இருந்து பெறப்பட்ட வசனம்ங்கிறத உறுதிப்படுத்துது. இப்படி முழுமையா குர்ஆனை தொகுத்த பிறகு அதை ஜெயித் பின் சாபித் ரலியல்லாஹு அன்ஹு எழுத்து வடிவத்துல முழுமையா எழுதுனாங்க.
அது சுஹூஃப்னு சொல்லப்படுது. இந்த குரான் அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கிட்ட கொடுக்கப்பட்டுச்சு. பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு கிட்ட கொடுக்கப்பட்டுச்சு. அவங்க காலத்துக்கு பிறகு நபியுடைய மனைவியான ஹப்சார் ரலியல்லாஹு அன்ஹு கிட்ட கொடுக்கப்பட்டுச்சு. மேற்குல லிபியா வரைக்கும் கிழக்குல குராசான் வரைக்கும் இஸ்லாம் பரவுச்சு. அரேபியர்கள் இல்லாத பலர் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்க. குரான்ல உள்ள 7 உச்சரிப்பு முறைகள்ல உள்ள வித்தியாசங்கள் பிறருக்கு சிக்கலை ஏற்படுத்துச்சு. இது பல வித்தியாசமான ஓதும் முறைகளை ஏற்படுத்துச்சு. இதை சரி செய்ய அப்ப கலீஃபாவா இருந்த உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குரேஷிய குலத்துல பிறந்திருந்தனால குரேஷிய பேச்சு வழக்கே குரானுடைய சரியான வாசிப்பு முறைன்னு தீர்மானிச்சாங்க. சஹாபாக்களை 12 தோழர்கள் கொண்ட குழுக்களா நியமிச்சாங்க. ஜெயித் பின் சாபித் ரலியல்லாஹு அன்ஹு செஞ்ச அதே வேலையை இவங்களும் செஞ்சாங்க. எல்லா குரான் வசனங்களையும் ஒன்று திரட்டி அதுல உள்ள வேறுபாட்டை நீக்கி பிறகு குரான் மனனம் செஞ்சவங்க மூலமா உறுதிப்படுத்தினாங்க. இந்த வேலை முடிஞ்சதும் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு ஹப்சார் ரலியல்லாஹு அன்ஹா கிட்ட இருந்த ஜெயித் பின் சாபித் ரலியல்லாஹு அன்ஹுவால முதல் முதல்ல தொகுக்கப்பட்ட மூல குரானை கொண்டு வர சொல்லி ஒப்பிட்டு பார்த்தாங்க. பிறகு அதோட இறுதி வடிவத்தை நபி தோழர்களுக்கு ஓதி காண்பிச்சாங்க. அவங்க எல்லாரும் இது சரியானதுன்னு உறுதிப்படுத்தினாங்க. எதிர்காலத்துல எந்த குழப்பமும் ஏற்படாம இருக்க தொகுக்கப்படாத பிரதிகளை எரிக்க முடிவு செஞ்சாங்க. இப்ப நம்ம ஓதக்கூடிய எழுத்து வடிவ குரான் உஸ்மானிய முஸ்ஹப்னு அழைக்கப்படுது. இந்த குரானை முதல் முதலா உலகம் ஃபுல்லா குரானை ஓதக்கூடிய ஒருவரோட சேர்த்து அனுப்பி வைக்கப்பட்டுச்சு. இன்னைக்கு நம்ம ஓதுற குரான் அச்சு அசலா அதே குரான் தான். ஆனா ஒரு வித்தியாசம் இருந்துச்சு. உஸ்மானிய ஸ்கிரிப்ட்ல ஹரக்கத்துன்னு சொல்லப்படக்கூடிய குறியீடுகள் இல்லை. இந்த ஹரக்கத்துக்கள் சொற்களை பிரிச்சு காட்ட ரொம்பவே முக்கியமானது. இதுல உள்ள குறியீட்டை நீக்கிட்டா ரெண்டு வார்த்தைகளும் ஒரே மாதிரியா இருக்கும். இந்த குறியீடுகள்னு சொல்லப்படுற ஹரக்கத்துக்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு மரணிச்சு 30 ஆண்டுகளுக்கு பிறகுதான் குரான்ல அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. ஆனாலும் இந்த ஹரக்கத்துக்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு காலத்திலேயே அரபிகளுக்கு தெரியும். இருந்தும் அவங்க ஹரக்கத்து இல்லாம தான் குரானை எழுதியிருந்தாங்க. இதுக்கு குரான் எப்பவும் எழுத்து மற்றும் ஓதுதல் முறைப்படி தான் சொல்லித்தரப்படணும்னு நினைச்சு கூட இப்படி எழுதியிருக்கலாம். அல்லாவே அறிஞ்சவன். இதுக்காகத்தான் குரான் தொகுத்த பிறகு மற்ற பகுதிகளுக்கு அனுப்பும் போது அதை ஓத தெரிஞ்ச ஒருவரையும் சேர்த்து அனுப்புனாங்க. பிற்காலத்துல இப்படி ஓத சொல்லி கொடுப்பவர்கள் இல்லாத மாணவர்கள் குரானை ஓத முடியாத காரணத்தினால எழுத்து ஓதுதல் மூலமா முழுமையா தரப்படுத்தி அதை ஹரக்கத்துக்களுடன் கொண்ட பிரதிகளா உருவாக்கப்பட்டுச்சு. எழுத்து வடிவத்துல மாற்றம், அச்சிடும் முறையில மாற்றம் தவிர இன்னைக்கு வரைக்கும் அல்ஹம்துலில்லாஹ் எல்லா குரான்களும் உஸ்மானிய முஸ்ஹப் போலதான் இருக்கு. ஹாஃபில்கள் இந்த குரானையே முழுமையா மனனம் செஞ்சிருக்காங்க. இது 1446 வருஷமா யார் யார்கிட்ட இருந்து குரானை மனனம் செஞ்சாங்கன்னு தெளிவுபடுத்தும். இதனால தான் குரானோட ஒவ்வொரு வசனமும் இறைவன்கிட்ட இருந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அனுப்பப்பட்ட அதே வார்த்தைகள் தான்னு உறுதியா நம்ப முடியுது. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நம்ம ஓதக்கூடிய இந்த முழு குரானையும் முதல்ல தொகுத்த ஜெயித் பின் சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட வாழ்நாள்ல பெரும் பகுதியை இதுக்காகவே செலவு செஞ்சாங்க. பல சஹாபாக்கள் இதுக்கான உதவியை செஞ்சிருக்காங்க. இவ்வளவு முயற்சிக்கு பிறகு அல்லாஹ் தெளிவான புத்தகமா நமக்கு கொடுத்த அல் குர்ஆனை நாம எப்படி பயன்படுத்துறோம்னு நம்ம ஒவ்வொருத்தரும் சிந்திக்கணும். சஹாபாக்களை போல குர்ஆனை தொகுக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைக்கல. ஆனா அந்த குர்ஆனை அழகான முறையில ஓதக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி அல்லாஹ்வுடைய வார்த்தைகளான குர்ஆனை ஓதுறது மூலியமா அல்லாஹ்வோட நேரடியான தொடர்புல நம்ம இருக்கோம். ஒவ்வொரு எழுத்துக்கும் நம்மளுக்கு நன்மைகள் கிடைக்குது. இதயத்துக்கு அமைதியை தருது. கியாமத்தப்ப நம்மளுக்கு பரிந்துரையாகுது. குர்ஆன் ஓதக்கூடிய இடங்கள்ல மலக்குகள் வருவாங்க. உங்கள சிறந்தவங்க குர்ஆனை கத்துக்கிட்டு அதை மத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்கறவங்க தான்னு நபி சொல்லியிருக்காங்க. இவ்வளவு சிறப்புகள் நிறைஞ்ச குர்ஆனை தினமும் நம்ம ஓதுறனால இம்மையிலையும் மறுமையிலையும் நமக்கு பயன் தரக்கூடியதா இந்த குர்ஆன் இருக்கு. அல்லாஹ் நம்மளுக்கு கொடுத்திருக்க வாய்ப்பை பயன்படுத்தி அதிகம் அதிகமா அல்லாஹ்வுடைய வார்த்தைகளான குர்ஆனை ஓதி அவனுடைய சக்கீனத்தை அடையக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்ம அனைவரையும் ஆக்கட்டும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.